மகா பெரியவா காலுக்கு கீழே உள்ள மூலிகை. பெரியவாளுடைய அனுகிரகத்தை அனுபவிக்காதவர்களே கிடையாது. ஜாதி, மதம், இனம், மொழி எதுவுமே யாருக்குமே பெரியவாளிடம் வருவதற்கு ஒரு தடையாக இருந்ததே இல்லை. ஒரு வைஷ்ணவ குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பெரியவாளிடம் மிகுந்த பக்தி பூண்டிருந்தார்கள். ஆனாலும் அவர்களுடைய பிராப்தம் குடும்பத்தில் தொடர்ந்து ஒரே கஷ்டங்கள். அவர்களுக்கு தெரிந்த ஒரு தீட்சிதர் சொன்ன பரிகாரத்தால் குத்துவிளக்கில் சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதியை ஆவணம் பண்ணி நித்தியம் பூஜை பண்ணி கொண்டு வந்தாள் அந்த வீட்டு அம்மா. ஒரு நாள் ஒரு பரதேசி அவர்கள் வீட்டு முன்னால் வந்து நின்றபோது அந்த அம்மா ஏதோ சில்லறை போட்டாள். அவன் அவளை மேலும் கீழும் பார்த்துவிட்டு, குத்து விளக்குக்கு பூஜையெல்லாம் உபயோகப்படாது, உன்னோட காலுக்கு கீழே இருக்கிற மூலிகை உன் கண்ணுக்கு தெரியலையே என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். அந்த அம்மா அதிர்ந்து போனாள். நான் பண்ற குத்து விளக்கு பூஜை இவனுக்கு எப்படி தெரிஞ்சது? காலுக்கு கீழே மூலிகையா? அந்த பரதேசியோ ஏதோ இவளிடம் மட்டும் பேச வந்தது போல் வேறு எந்த வீட்டிலும் யாசிக்காமல் போய்விட்டான். ஒன்றும் புரியப்படாமல் பெரியவாளிடம் வந்தாள். ஆத்துல ரொம்ப கஷ்டம். குத்து விளக்குல துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதியை ஆவணம் பண்ணி பூஜை பண்ணிட்டு இருக்கேன் பெரியவா. 2 நாள் முன்னாடி ஒரு பிச்சைக்காரனாட்டம் ஒருத்தன் வந்தான். குத்து விளக்கு பூஜையெல்லாம் உபயோகப்படாது, உன்னோட காலுக்கு கீழே இருக்கிற மூலிகை ஒண்ணு கண்ணுக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு போயிட்டான். பெரியவா, எனக்கு ஒண்ணுமே புரியலை. பெரியவாதான் வழிகாட்டணும். உங்க ஆத்துல கருந்துளசி இருக்கோ? இல்லை பெரியவா, துளசி வச்சாலே எப்படியோ பட்டு போயிடும். அதான் அவன் சொன்ன மூலிகை. கருந்துளசி வச்சு பூஜை பண்ணு. பெரியவாளே கருந்துளசி பூஜை பண்ணு என்றதால் மறுபடி கருந்துளசி பூஜை பண்ண தொடங்கினாள். ஆச்சரியம்! கருந்துளசி இப்போது கம்பும் கிளையுமா சின்ன ஆலமரம் மாதிரி வளர ஆரம்பித்தது. அது வளர வளர அவளுடைய துன்பங்களும் குறைய ஆரம்பித்தது. கருந்துளசி வளர்வது அபூர்வம். வந்ததை பூஜை பண்ணுவது மிகவும் சைலாக்கியம். பெரியவா வாக்கில் வந்த பூஜை இல்லையா? அந்த வைஷ்ணவ பக்தையின் நாத்தனார் குழந்தைக்கு திடீரென்று கழுத்தில் பயங்கர வலி. டாக்டர்களோ நரம்புலதான் ப்ராப்ளம், மேஜர் ஆபரேஷன் பண்ணித்தான் ஆகணும் என்று சொல்லிவிட்டார்கள். நான் சொல்றதை கேளு, குழந்தையை பெரியவா கிட்ட கூட்டிண்டு போ. குழந்தையின் அம்மாவும் குழந்தையை கூட்டிக் கொண்டு முதல் முதலா தன் மன்னியின் நம்பிக்கைக்காக காஞ்சிபுரம் ஓடினாள். இவர்கள் போன அன்று பெரியவா காஷ்ட மௌனம். இவர்கள் சொன்னதை கேட்டுக்கொண்டாலும் ஒன்றும் பதில் சொல்லவில்லை. ஆனால் தன் கழுத்தை தடவி கொண்டே உள்ளே போய்விட்டார். பையனின் பெற்றோருக்கு ஒரே ஏமாற்றம். பெரியவாளை பத்தி கூடை கூடையா சொல்லுவாளே மன்னி, ஒரு ஜாடை கூட காட்டலையே, என் குழந்தையை கைவிட்டுட்டாரே உங்க பெரியவா என்று புலம்பினார்கள். மறுநாள் ஆபரேஷனுக்காக ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆவதற்காக கிளம்பும் போது குழந்தை சொன்னான், அம்மா எனக்கு தொண்டை என்னவோ மாதிரி பண்றது. பையன் சொன்னதை கேட்டதும் குடும்பமே கதி கலங்கியது. ஒரே வாந்தி வாந்தி. வீட்டின் பின்பக்கம் வாந்தி எடுத்துக் கொண்டிருந்த அந்த குழந்தையுடன் குடும்பமே நின்று கொண்டிருந்தது.
டொக்குன்னு ஏதோ ஒன்று வாந்தியோட வெளியே வந்து விழுந்தது. என்னது? ஒரு தேங்காய் ஓட்டின் சில்லு. ஒரு தேங்காய் ஓட்டின் சில்லும் சேர்ந்து வெளியே வந்தது. அதன் பிறகு வாந்தியும் நின்றது. அம்மா, இப்போ சரியா போச்சுமா. குழந்தையின் சிரிப்பில் நிம்மதி அடைந்தனர். டாக்டரிடம் போனதும் பையனின் கழுத்தில் அழுத்தினார். வலிக்கிறதா? இல்லை. எக்ஸ்ரே ரிப்போர்ட்லையும் ஒண்ணும் இல்லைன்னு வந்திருக்கு. அதனால ஆபரேஷன் தேவையில்லை. பெரியவா ஒரு ஜாடை கூட காட்டலையே, கைவிட்டுட்டாரே உங்க பெரியவா. அப்படி அன்று அங்காலாய்த்தவர்கள் உடனே அந்த மகா வைத்தியநாதனை தரிசனம் பண்ண குழந்தையோடு காஞ்சிபுரம் ஓடினார்கள். பெரியவாளிடம் பக்தி பண்ணும் குடும்பங்களில் இன்னொரு குடும்பமும் சேர்ந்தது. இந்த பிரபஞ்சத்தில் சேதனமோ அசோதனமோ எல்லாவற்றின் அசைவுகளும் பாதிப்பை உண்டாக்கும். எல்லாவற்றின் அசைவுகளும் நல்லது கெட்டது பாதிப்பை உண்டாக்கும். சாதாரணமாக நாம் பேசுவது கூட இப்படித்தான். அதனால்தான் அந்த காலங்களில் கண்ட வார்த்தைகளை சொல்லாமல் நல்லதையே பேசு என்பார்கள். வேத சாப்தங்கள், பகவத் நாமம் மாதிரி பெரியவாளின் ஒவ்வொரு அசைவும் அசைவின்மையும் ஆயிரம் ஆயிரம் விஷயங்களை பிரபஞ்சத்தில் உண்டாக்கும். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.